Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தசாங்க பொடி எப்படி யூஸ் பண்ணணும், தசாங்க பொடி யூஸ் பண்ணுறதுனால என்ன நன்மைகள் அப்படின்னு பார்க்க போகிறோம். தசாங்க பொடி யூஸ் பண்ணுறதுனால என்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து பூஜை அறையில் தசாங்க பொடி யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லது. கோயிலுக்கு போகிறப்ப கோயிலுக்குள்ளே எப்படி அந்த தெய்வீக மனம் எப்படி வருதுன்னா, அவங்க அந்த தசாங்க பொடி யூஸ் பண்ணுறாங்க. அந்த தசாங்க பொடியை நம்ம வீட்டு பூஜை அறையில் யூஸ் பண்ணும்போது அந்த தெய்வீக மனம் நம்ம வீட்லேயும் இருக்கும். அது பார்த்திங்கன்னா தெய்வீக சக்தியை கூட அது வந்து ஈர்த்து கொடுக்கும். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் இருக்க இருக்கக்கூடிய எதிர்மறை சக்தி போய் நம்ம வீட்டுக்கு நேர்மறை சக்தி வர்றதுக்கு இந்த தசாங்க பொடி பார்த்திங்கன்னா ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். இந்த தசாங்கம் வந்து ஒரு மூலிகை சாம்பிராணி. இது வந்து இறைவனுக்கு ரொம்ப பிடிச்ச பொருள் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து தசாங்கத்தை வந்து கடவுளுக்கு யூஸ் பண்ணும்போது தெய்வ ஆகர்ஷண சக்தி ரொம்ப சீக்கிரமே நம்ம வீட்டுக்குள்ளே வந்துடும். அடுத்து வந்து இந்த தசாங்கம் வந்து எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு பார்த்துடலாம். இந்த தசாங்கம் வந்து எங்கே கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இதோட விலை வந்து நாற்பத்தி மூணு ரூபாய். இதை வந்து நம்ம இந்த தசாங்கத்தை வந்து நம்ம வீட்டுக்குள்ளே பயன்படுத்தும் போது கோயிலுக்குள்ளே இருக்கிற ஒரு ஃபீல் வந்து நமக்கு வரும். இப்போ வந்து நம்ம வந்து இதை ஓப்பன் பண்ணியாச்சு. இதுக்குள்ளே பார்த்திங்கன்னா ஒரு கோன் ஒன்று கொடுத்துருக்காங்க. இதை வந்து நீங்கள் பத்திரமா எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் இதுதான் பார்த்திங்கன்னா பொடி. இந்த பொடி பார்த்திங்கன்னா தசாங்க பவுட்ரு. இந்த தசாங்க பவுட்ரு பார்த்திங்கன்னா ஜவ்வாது மாதிரி இருக்குது, நல்ல வாசனையாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து இதை யூஸ் பண்ணிவிட்டு மறுபடியும் அப்படியே இந்த ட இந்த பாக்ஸ்குள்ளே போட்டு மூடி வச்சுருங்க. இல்லைன்னா ஒரு காற்று போகாத டப்பாக்குள்ளே போட்டு மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த பவுடரை எடுத்து இந்த கோனுக்குள்ளே வந்து நல்லா அழுத்தி அழுத்தி வைக்கணும். அப்போ தான் கோன் ஷேப் வந்து நல்லா வரும். அதுக்காக நல்லா அழுத்தி வச்சுருக்கிறேன். இந்த பவுட்ரு பார்த்திங்கன்னா எப்படி பார்த்தாலும் பதினஞ்சு நாளைக்கு மேலே வரும். பதினஞ்சு நாள் இருபது நாள் கிட்டத்தட்ட வரும். ஒரு ஒரு நேரம் விளக்கேற்றணுன்னா, ரெண்டு நேரம் ஏற்றணுன்னா அது அதுக்கு தகுந்த மாதிரி வரும். இப்போ வந்து இதை வந்து நம்ம நல்லா அழுத்தியாச்சு. இப்போ வந்து இப்போ வந்து நம்ம வந்து எதில் சாம்பிராணி வைக்க போகிறோமோ அந்த இடத்துல வந்து இந்த கோனை வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து ஒரு அகல் கூட எடுத்துக்கலாம். அகலில் கூட இந்த மாதிரி வைக்கலாம். இப்படி வச்சுட்டு இதில் வந்து நம்ம லேசாக இப்படி தட்டணும். இப்படி தட்டினோன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இப்போ வந்து கோனை வந்து இப்படி மெதுவாக நம்ம எடுத்துட்டோம்னா இப்படி கோன் ஷேப்பில் வந்துடும். இதில் பார்த்திங்கன்னா இந்த கோனில் வந்து ரொம்பலாம் நீங்கள் இருத்தி இருத்தி ரொம்பலாம் அழுத்தி அழுத்தி வைக்க வேண்டாம். கொஞ்சம் ஓரளவு அழுத்தி லைட்டாக ஓரளவு அழுத்தினாலே போதும், நமக்கு இந்த கோன் ஷேப்பில் கட கிடச்சிரும். இதே இது நீங்கள் ரொம்ப அழுத்திட்டிங்கன்னா அந்த ஷேப் வந்து கோன்லேருந்து விழாது. உங்களோட பூஜை ரூமில் இதே மாதிரி செஞ்சு வச்சுட்டு நீங்கள் ஏற்றலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தீக்குச்சி வந்து கரெக்டாக இதில் இதில் வச்சாலே நமக்கு வந்து கரெக்டாக எரிஞ்சிரும். இதே நம்ம இந்த இந்த இடத்துல நம்ம வச்சிட்டோம்னா அந்த கோன் வந்து உதிர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நீங்கள் வந்து தள்ளி வைங்க. இது வந்து இப்போ எரியுமா அப்படின்னு நீங்கள் உங்களுக்கு டவுட் கூட வரலாம். ஆனால் கண்டிப்பாக எரியும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், இப்படி கொஞ்சம் நேரம் எரிஞ்சிட்டு அதுவே தானாக அணைஞ்சிரும். அது இது பார்த்திங்கன்னா நான் ஸோ சாம்பிராணி மாதிரி தான். ஆனால் மூலிகை சாம்பிராணி நல்ல ஒரு வாசனையாக இருக்கும்.
பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ பாருங்கள், இப்போ வந்து சாம்பிராணி புகை வர வந்து ஆரம்பிச்சிருச்சு. இதில் பார்த்திங்கன்னா அந்த தசாங்கத்தில் பார்த்திங்கன்னா அதிக அளவு புகை வரும். அந்த புகை பார்த்திங்கன்னா நம்மளோட உடலுக்கு வந்து ஆரோக்கியத்தை தரக்கூடிய புகையாக தான் இது வந்து இருக்கும். ஏன்னா இது வந்து மூலிகை சாம்பிராணி. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து இந்த புகையை வந்து இந்த தசாங்க பொடி, இந்த தசாங்க புகையை வந்து உங்களோட குழந்தை குழந்தைக்கு நம்ம குளிச்சுட்டு காமிப்போம் பார்த்தீங்களா, சின்ன குழந்தைங்களுக்குலாம் கு குளிச்சுட்டு காமிப்போம்ல, அப்படி காமிக்கும்போது நம்ம அந்த குழந்தைக்கு வந்து திருஷ்டியும் போகும், நல்லா தூக்கம் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும். சாம்பிராணி ஊதுபத்தியை விடலாம் இது வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். நீங்கள் வந்து இப்போ ஜன்னல்லாம் சாத்திட்டு வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் பத்திக்கும் சாம்பிராணிக்கும் உள்ள வித்தியாசம். அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். நீங்கள் வந்து காலையில் ஏற்றி வச்சிட்டிங்கன்னா ஒரு நாள் முழுக்கவே அந்த வாசனை இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோக்கு மறக்காம ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. இந்த வீடியோ உங்கள் உற்றார் உறவினர்கள் அனைவருக்கும் தேவைப்படும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். ஏதாவது கருத்துக்கள் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Bye friends.